மிதுன ராசி நபர்களுக்கு 2026 ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ஜனவரி மாதம் ஆப்போசிட் பிளானட் சொல்லக்கூடிய செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு உச்ச அமைப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஸோ செவ்வாயினால் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. அதற்கு அடுத்ததாக ராசிநாதன் புதன் 7 மற்றும் 8 கூடிய தொடர்பு வருது. 7 மற்றும் 8 தனுசு மற்றும் மகரம் இந்த இடத்தோட தொடர்பு. ஸோ இந்த தொடர்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெளி வட்டார அமைப்புகள் மூலியமாக நன்மைகள் உண்டு. அது என்ன வெளி வட்டார அமைப்புகள் மூலியமாக நன்மைன்னா, உங்களுக்கு நீங்களே எதையும் செஞ்சுக்க முடியலன்னா கூட அடுத்தவர்களை ஏதாவது செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்புகள். சனியின் வக்கர அமைப்பு முடிஞ்சு முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது. ஸோ இதுதான் மேஜராக உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஃபஸ்ட்டு விஷயம் புதன். இந்த புதன் தனுசு மற்றும் மகரத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமையில மகரம் வந்து நட்பு வீடு, சனியின் வீடாக வருது. தனுசு வந்து ஓரளவு சமம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ மாதத்தின் முற்பகுதியும் பிற்பகுதியும் கிட்டத்தட்ட நீங்கள் அடுத்தவர்களை மையப்படுத்தி இயங்கக்கூடியது, பார்ட்னரை மையப்படுத்தி இயங்கக்கூடியது, கூட்டுச்சேர்க்கையை மையப்படுத்தி இயங்கக்கூடியது. புரியுதுங்களா? சேர்க்கை பொதுவாக அந்த காலகட்டத்தில் ஒரு சேர்க்கை மூலியமாக. ஸோ அந்த சேர்க்கையானது எதை மையப்படுத்தி வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய தேவைகளாக இருக்கலாம், இல்லை உங்களோட சேர்க்கையோட தேவைகளாக இருக்கலாம். அதுவாக இதுவோ அதுவோ எப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சேர்க்கை மூலியமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ளஸ் பாயிண்ட் பாசிட்டிவ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தனித்து செயல்படுவதற்கு பதிலாக, தனித்து போராடுவதற்கு பதிலாக சேர்க்கை மூலியமாக சில விஷயங்களை, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு மிதுன ராசி நபர்கள் இந்த மாதத்தில் வர்றீங்க.
So உங்களுடைய எந்த ஒரு தேவைகளாக இருந்தாலும் அடுத்தவங்களோட சிபாரிசு, ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் இந்த மாதத்தில் ஈடுபடும். ஸோ தனியாக போராடி போராடி பார்த்து பார்த்து நஷ்டம் அடைஞ்சவங்களுக்கு இது வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். அதே சமயம் 8ஆம் இடத்துடன் சம்மந்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை புதனுக்கு இருக்கிறதுனால சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைத்து தரப்படக்கூடிய ஒரு வாழ்வியல் அமைப்புகளும் உண்டு. ஸோ மாற்று ஐடியாக்கள், மாற்று சிந்தனை, டர்னிங் பாயிண்ட்டு, டேர்ன் லெஃப்ட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் மூலியமாக மாற்று வழி பாதை அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இந்த மாதத்தில் ஈடுபடும். ஸோ மிதுனத்திற்கு புதன் அந்த பக்கம் இருக்கிறதுனால, அதாவது 7 மற்றும் 8 இந்த பக்கம் அமைப்புகள் இருக்கிறதுனால, ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த சில விஷயங்கள் புரியல, சரி வரல, என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப அமைப்புகள், ஒரு கேள்விக்குறி, எல்லா விஷயத்துலையும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது, பதிலே கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு, ரிசல்ட்டே கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிறகு அந்த கேள்விக்குறிக்கான ரிசல்ட்டு, பதில் எல்லாமே மாற்று வழியின் மூலியமாக கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் தேடி பிடிச்சி அலைய வேண்டியதாக இருக்கும். அது அலைச்சல் மூலியமாக, ட்ராவல் மூலியமாக, தேடி பிடிப்பதன் மூலியமாக அது உங்களுக்கு ஃபைனலி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆதாயமாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே சனியின் பார்வையெல்லாம் விட்டு புதன்லாம் விலகி வர்றதுனால பெரிய அளவுக்கு நெகட்டிவ்லாம் இருக்காது. நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் சூழ்நிலைகள்லாம் சந்திக்க மாட்டீங்க. ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். ஸோ புதிதாக தேடக்கூடிய ஒரு புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும், புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், செய்யணும், பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல டைமிங் தான். அடுத்ததாக செவ்வாய் மறைமுகமான கிரகம், 6க்கு உடைய கிரகம், 11க்குடைய கிரகம் உச்சமாகி 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 6ஆம் அதிபதி, அதாவது மிதுன ராசிக்கு 6ஆம் அதிபதி உச்சமாகிறது ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு காப்பாற்றினதாக ஆகும் இந்த திருப்பம். காரணம் குருவின் பார்வையிலையும் வருது. அது ஒரு மிக முக்கியமான பலன். குருவின் பார்வையில் செவ்வாய் வர்றது. ஸோ உச்சமான செவ்வாய் குருவின் பார்வையில் வர்றதுனால பலருக்கும் இந்த கடன் பிரச்சனைகள், அதற்கடுத்து ஆரோக்கியம், வம்பு வழக்கு, அதே போல் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பனிப்போர், இந்த மாதிரியான சில நெகட்டிவ் விஷயங்கள், அதாவது உங்களோட லைஃபுக்கு ஒரு தடையாக முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மாறுகிறது.
அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பலருக்கும் கொஞ்சம் மறைமுகமான அதிர்ஷ்ட அமைப்புகள் உண்டு. இங்கே அதிர்ஷ்டம் என்பது முதன்மையாக பொருளாதாரத்தை மையப்படுத்துறது. அடுத்ததாக இடம், கட்டடம், செவ்வாயோட லைனு, மண்மனை சார்ந்தது, மிஷினரி இயந்திர அமைப்புகள், ரியல் எஸ்டேட்டு, வீடு, காலி இடம், கட்டடம், அசையும் அசையாத சொத்துக்களில் அசையாத சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், சிகப்பு நிற பொருட்கள், இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக மிதுனராசி நபர்களுக்கு இந்த செவ்வாய் கை கொடுக்குற மாதிரி வரும். பொதுவாக ஒரு பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் செவ்வாய். ஸோ கடன் பிரச்சனைகளை சமாளித்து கடன் பிரச்சனையை வந்து ஓரளவுக்கு சரி கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அல்லது கடன் பிரச்சனையை சமாளிப்பதற்கு ஒரு வழி பிறந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு வகையில் தென்படும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுத்துக்கலாம்? சம்பாதிச்சாதான் கடன் அடைக்கலாம், கண்டிப்பாக சம்பாத்தியம் பெருகும். ஒரு தூர இடத்தை சார்ந்த ஃபாரின் போய் சம்பாதிக்கணுமா? கண்டிப்பாக முடியும். நல்ல வேலைக்கு மாறணும், கண்டிப்பாக முடியும். இந்த சம்பளத்தெல்லாம் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது, சைடு வருமானம் பார்த்து தான் செய்யணும், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம், செய்ய முடியும். ஸோ அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரு இடத்த விற்றுடலாம், அந்த நேரம் பார்த்து நல்ல ரேட்டு வந்தால் விற்றுடலாம், அதை வச்சு இந்த கடனை பிரச்சனை சமாளித்து கொஞ்சம் நிம்மதி அடையலாம், கண்டிப்பாக முடியும். சொத்து பிரித்தா தான் சில விஷயங்கள் சரியாக வரும், கண்டிப்பாக முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். ஸோ முடிக்க முடியாத விஷயத்தை முடிக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அது உங்களுக்கு கடன் பிரச்சனையாக போச்சு, ஒரு எதிர்ப்பாக இருந்தது. இதற்கு அடுத்த நிலைமையாக வம்பு வழக்கு, எதிர்ப்பு, வம்பு வழக்கில் ஒரு எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா, ஸோ அந்த எதிர்ப்பு விட்டு விலகிறது, இல்லை எதிர்ப்பை வந்து எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு அமைப்பின் மூலியமாக அந்த எதிர்ப்பு விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். முதன்மையாக கடன் பிரச்சனை சமாளிக்கிறது, அதுக்கான பொருளாதார அமைப்புகள் கிடைப்பது அப்படிங்கிறத மாதிரி போவோம். அது கிடைச்சிச்சின்னா எதிர்ப்புங்கிறது இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு கடன் பிரச்சனைலாம் இருக்காது, இருக்கிறத வச்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மறைமுகமாக ஏதாச்சும் ஒரு எதிர்ப்புகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த எதிர்ப்பு விஷயங்களும் குறைய ஆரம்பிச்சிடும் இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நன்மை பெரிய அளவில் உங்களுக்கு இப்போதைக்கு மாற்று ஐடியாக்கள் அப்படிங்கிற வழியில் உங்களுக்கு செவ்வாய் கொடுக்கும், குருவின் பார்வையில் வர்றதுனால. ஸோ இதெல்லாம் பெனிஃபிட்டான ஒரு காலகட்டம் மிதுன ராசிக்கு. ஸோ நேரம் பார்த்து செயல்படு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரண அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனியின் முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வக்கரத்தை முடிச்சுட்டு அதனுடைய பலன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடம் கர்மஸ்தானம். ஏதாச்சும் ஒரு விஷயம் எனக்கு வந்து மனசுக்குள்ள நெருடலாகவே இருக்குது, பிடி கொடுக்காமே இருக்குது.
முடியுமா முடியாதா, ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, இருப்போமா இருக்க மாட்டோமா, சரியாக வருமா வராதா, இப்படிங்கிற மாதிரி பிடி கொடுக்காம ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ளே போட்டு நெருடல்களாக இருக்குது, நெருக்கடியாக இருக்குது அப்படிங்கிற மிதுன ராசி நபர்களுக்கு அந்த நெருக்கடியும் நெருடல்களும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிளியர் ஆகிடும். ஒன்றும் பெரிய அளவுக்கு பதட்டம் குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. சரியான ஒரு சூழ்நிலைக்கு மாறிடுவீங்க. இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம சரி இது இப்போ இங்கேயே நிற்கக்கூடாது, இதையே பார்க்கக்கூடாது, நம்ம அடுத்த கட்ட தேவைகளுக்கு நம்ம ஓடணும், நம்ம கொஞ்சம் மாறணும், நம்ம இங்கேயே இருக்கக்கூடாது, கொஞ்சம் எஸ்கேப் ஆகணும், மாற்றி செய்யணும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரியான சில சிந்தனைகளுக்கு சனி வழிவகுத்து தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுனராசி நபர்கள் இந்த நேரத்தை எடுத்துக்கலாம். ஸோ ஒரே இடத்துல தேங்கி ஒரே இடத்துல லைஃப்பை தொலைச்சவங்களுக்கு இந்த சனியின் நகர்வு வந்து உங்களை வந்து ஜம்ப் பண்ண வைக்கும் சில விஷயங்களில். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதுக்கு அடுத்த நிலைமைக்கும் இந்த மாதம் வந்து ஒரு அடிப்படை அடித்தள மாதமாக இருக்கும்.